ஆ ஆ
வணக்கம், அகிலன் தமிழ்ச்செல்வன், இளம் விவசாயி நான். இந்த வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டாரத்தில் இருக்க இந்த வேதாரண்யம் முல்லைப்பூவுக்கு வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக முல்லைப்பூவுக்கான புவிசார் குறியீடு கிடச்சிருக்கிறதுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் குடும்பங்கள் வந்து இதில் ஈடுபட்டு இருக்காங்க. இது வந்து காலங்காலமாகவே இந்த முல்லைப்பூ உற்பத்தியும் இங்கே வந்து விவசாயிகளால் பகுதி நேரமாக இதில் ஈடுபாடு செஞ்சு இதில் லாபம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு மகளிர் வந்து இதில் ஈடுபட்டால் த ஒரு தனியாக ஒரு தன்னிறைவு பெற முடியும். அந்த ஒரு பொருளாதார சுதந்திரம் கிடைக்குங்கிற அளவுக்கு இதை வந்து இன்னைய வரைக்கும் மக்கள் வந்து எடுத்து பயன்பட்டு இருக்காங்க. இதில் வந்து மாவட்ட நிர்வாகம் சரியான ஒரு ஒரு நிறைய நடவடிக்கைகளை எடுத்து தற்காலத்தில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூ விவசாயிகளுக்கும் இந்த முல்லைப்பூவுக்கும் சரியான அங்கீகாரம் தற்போது நகை நிகழ்காலத்தில் கொஞ்சம் கிடச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி.
அஞ்சரைக்கு பூ பூ எடுக்க வரோம். அஞ்சரைக்கு பூ எடுக்க வரையும் அஞ்சே முக்காலுக்கெல்லாம் இங்கே பூச்செடி கொல்லைக்கு வந்துடுவோம். எந்த வேலை வெட்டிக்கும் நாங்கள் போக மாட்டோம். இதுதான் நாங்கள் தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். டீ காப்பி தெளிவு எல்லாமே அவங்க எல்லா ச உதவியும் பண்ணிடுவாங்க. எங்களுக்கு வந்து இதுதான், இது கிலோவுக்கு நூறுரூவா போட்டு கொடுக்குறாங்க. இதை வச்சு தான் நாங்கள் எதாக இருந்தாலும் ஒரு நல்லது கெட்டது பண்ண முடியும். ஒரு பொண்ணை குட்டி கட்டி கொடுக்குறனாலும் இதை வச்சு தான் நாங்கள் செய்ய முடியும். அதனால் இது வந்து எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குது.
நான் ஒரு ஏக்கர் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது எண்ணூறு செடி பூச்செடி இருக்குது. எண்ணூறு செடிக்கு தாண்டி இருக்குது. இது வந்து ஒரு மாதம் கூடுதலாகவும் கிடைக்கும், ஒரு மாதம் கம்மியாக கிடைக்கும். ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கை நட்டம் வராது, சம்பளத்துக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு பத்து மணி வரையும் தானே இந்த வியாபாரம். அதனால் இதை கண்டினியூவாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஆள் ஒன்று சராசரிக்கு ஐநூறுரூவாய்க்கும் எடுக்கும், எழுநூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கும், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட எடுக்கும். அதை நான் வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே எல்லாருக்கும் ஆளுகளுக்கு கொடுத்துருவேன். சில பேர் வந்து எடுக்கிறாங்க டெம்பரவரியாக, அவங்களுக்கு வந்து கிலோவுக்கு நூறுரூவா போட்டு கொடுக்குறேன். நான் எண்பது ரூபா விற்றாலும் அறுபது ரூபா விற்றாலும் நான் நூறுரூவா கொடுத்துட்ருக்கேன். கையில் எல்லாருக்குமே கொடுத்துருவேன். மாதம் மாதம் பதினஞ்சு தேதிக்குள்ளே கொடுத்துருவேன் பணம். எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் பொட்டணம் போட்டு பேர் எழுதி எல்லாருக்குமே கொடுத்துட்ருவேன். செடி வந்து ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் தான் பூக்குது இப்போதைக்கு. மழை நேரத்தில் பூ இருக்காது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் பூ எடுத்தே ஆகணும், அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் ஆள் ஆள் எல்லாருமே வந்துடுவாங்க குடும்பமான வரைக்கும். வாழ்வாதார தொழில் காலையில் பத்து மணி வரையும் எங்கேயுமே போக முடியாது. ஒரு நல்லது கெட்டது ஒரு சாவுன்னா கூட போக மாட்டோம், இது முடிச்சு தான் போவோம். அது மாதிரி விசேஷம் வைக்கிறனாலும் நாங்கள் சாயந்தரம் தான் வைப்போம், காலையில் எதுவுமே வைக்க மாட்டோம். அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம்.